பூர்ணா புஷ்கலாம்பாதேவி சமேத ஹரிஹரபுத்திர பெருமானுடைய ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கற்திருப்பணிகளை இங்கு பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுடைய வாரிசுகள் நாங்கள் எல்லோரும் பார்வையிட்டு மிக மகிழ்ச்சி அடைந்து ஐயனார் பெருமானுக்கு உரிய பொங்கல் பலகாரங்கள் முதலியவைகளெல்லாம் நிவேதனம் செய்து இந்த திருப்பணிகளுக்கு பொருளுதவியும் திருப்பணிகள் நிறைவேற வேண்டும் என்று விருப்பத்தோடும் எப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறும் என்கின்ற ஆவலோடும் இருக்கின்ற எல்லா மக்களினுடைய சார்பிலேயும் இங்கு விசேட பூஜை நடைபெற்று அவர்களுடைய குடும்பத்தின் பேரினாலே விசேட அர்ச்சனைகள் வழிபாடுகள் நடைபெற்றது. இவற்றின் மூலம் இங்கு திருப்பணிகள் ஒவ்வொன்றையும் விநாயகருடைய, முருகப்பெருமானுடைய, நடராஜ பெருமானுடைய, வசந்த மண்டபத்தினுடைய, பைரவ பெருமானுடைய மூலஸ்தானத்தினுடைய அர்த்த மண்டபம், மகா மண்டபம், ஸ்நபன மண்டபம் மற்றும் ராஜகோபுரம் போன்றவற்றினுடைய பணிகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற இந்த வல்லன் பகுதியிலே வசித்து இந்த ஆலயத்திலே சிறு பிள்ளைகளாக வளர்ந்து பெரியவர்களாகி அவர்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எல்லோரும் பெரும் பங்களிப்பு செய்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே உண்மையிலே மழையாலும் வெயிலாலும் மற்றும் எதனாலுமே ஒரு குறைவும் ஏற்படாத அளவுக்கு கருங்கல்லினாலே அருமையான வேலைப்பாடுகள் அமைந்த கட்டிடமாக ஒரு நாற்பத்தைந்து வீ வீதங்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிகுதியான வேலைகள் விரைவாக நடைபெறுவதற்கு இங்கு வினோ ஆசாரியார் அரும்பணி ஆற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் தாராளமாக இதை முன்னின்று நடத்துகின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாமும் இங்கு இருக்கின்றவர்களும் உங்கள் எல்லோருடைய சார்பிலேயும் விரைவாக கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் எங்கிருந்தாலும் இந்த கும்பாபிஷேக வைபவத்திற்கு ஒரு பத்து நாட்கள் முதல் வந்து அவற்றிற்கு வேண்டிய ஆவணமெல்லாம் செய்து சிறப்பாக கும்பாபிஷேகம் தொடர்ந்து நடைபெறுகின்ற மண்டலாபிஷேகங்கள் முதலியவற்றிலெல்லாம் கலந்து வழிபாடாட செய்ய வேண்டும் என்று இப்பொழுதே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அநேகமாக அடுத்த ஆண்டு பூர்த்தியிலே கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஐயனார் பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பிரார்த்தனை இனிதுற நிறைவேறுவதற்கு ஸ்ரீ பூர்ணபுஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்கள் எல்லோருக்கும் குல தெய்வமாக விளங்குகின்ற இந்த ஐயனார் எப்படி தாய் தகப்பனாக பேரன் பேத்தியாக இருந்து உங்களை எல்லாம் கவனித்து வளர்த்தார்களோ அதே போல நீங்கள் எந்த நாட்டிலே எங்கே இருந்தாலும் குல தெய்வமானது அருளை பின்தொடர்ந்து வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும். அந்த நினைவுகளோடு இங்கு பல பேர் வெளிநாட்டிலே இருந்து கூட வந்து வழிபாடாற்றி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய தினம். இதே போல கும்பாபிஷேக நிகழ்விலேயும் பல பேர் வருவதற்கு ஆவலாக இருக்கிறார்கள். அவருடைய ஆவல்கள் எல்லாம் சீக்கிரமாக நிறைவேறி ஒரு பூரணமான ஆலயத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி வழிபாடு செய்வதற்கு திருவருள் புரிய வேண்டும் என்று இங்கு இந்த பூஜைகளை எல்லாம் அருமையாக மேற்கொண்டிருக்கின்ற கோவில் ஐயா அவர்கள் இன்றைய தினம் விசேடமாக வந்திருக்கின்ற எங்களுடைய சாதகாசிரியரும் சிறந்த வைதிகாகம விற்பனருமாகிய உமாசுத குருக்கள் எல்லோருடைய ஆசிகளையும் தெரிவித்து நீங்கள் எல்லோரும் இன்புற்று சகல சௌபாக்கியங்களோடு சிறப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் கூட எங்களுடைய ஆலயம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஸ்திரமாக கருங்கற் திருப்பணியாக ராஜராஜ சோழன் அமைத்த ஆலயத்தைப் போல ராஜேந்திர சோழன் வீர சோழியத்திலே அமைத்தது போல ஒரு கருங்கல்லு ஆலயம் இந்த இடத்திலே அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு இயற்கை சூழல் அமைந்தது. கடலும் கடல் சார்ந்த இடத்திலேயும் தான் ஐயனாருடைய வழிபாடு எங்கும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வழிபாட்டு சிறப்பு மேலோங்கு உங்களுக்கு நல்வாழ்க்கள் கிடைக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்துக் கொள்கிறேன்.
சாமியே சரணம்.
அச்சா.